Praise the Lord. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறேன். நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்து நம்மில் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். நான் இதற்கு முன்பாக பயபக்தியுள்ள ஆராதனை, அதாவது புத்தியுள்ள ஆராதனையை பற்றி பேசினேன். நீங்கள் உங்கள் மனதை புதிதாக்கிக் கொள்ளுங்கள், மறுரூபமாகுங்கள் என்று பேசினேன். இன்றைக்கு சபை விசுவாச பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஒரு நல்ல வசனத்தோடு கூட வந்திருக்கிறேன். இன்னைக்கு அநேக சபையில பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணமுடையவர்களாக சிந்தையுடையவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது, அதை தான் நாம் பார்க்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். பாருங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் எல்லாம் எடுத்துட்டீங்களா? ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுடையவர்களாய் எண்ண வேண்டும். சபையிலே நல்ல ஆராதனை இருக்கிறது, மறுரூபத்தின் மேன்மை, புதிதாக்குகிற அனுபவம் இருக்கிறது. அதோடு கூட நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வசனம் அல்லது வேலை என்னன்னா, தெளிந்த எண்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். நாம் எதற்கு சபைக்கு வருகிறோம், எதற்கு தேவனை ஆராதிக்கிறோம், நம்முடைய வேலை என்ன என்பதில் ஒரு தெளிந்த எண்ணம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பாருங்கள் தேவ பிள்ளைகளை, அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனா எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல். ஆமென். சபைக்கு வருகிற, ஆராதனைக்கு வருகிற நீங்கள் யாரானாலும், எப்படிப்பட்ட ஜாதியானாலும், எப்படிப்பட்ட வசதி உள்ளவர்களாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட படிப்புள்ளவர்களாய் இருந்தாலும், அந்த வசனம் பாருங்க, எவனானாலும். அல்லேலூயா. நீங்க பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், மேல் ஜாதியா இருக்கலாம், கீழ் ஜாதியா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், இப்படி எந்த எவனானாலும் எவனானாலும் சபைக்கு வரும்போது தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல். தேவனுடைய பிள்ளைகளே, சபையிலே நாம் எல்லாரும் சகோதரத்துவத்தோடு கூட இருக்க வேண்டும். மிஞ்சின நீதிமானாய் இராதே, உன் ஞானத்தை கெடுத்துக் கொள்ளாதே என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல ரோமர்ல கூட தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள் என்று ஒன்னாம் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க மிஞ்சின நீதிமான்களா இருக்காதீங்க. சபையில ஆராதிங்க, மறுரூபமாகுங்க, அதோடு கூட தெளிந்த எண்ணமுடையவர்களாயிருங்க. யாரையும் தர குறைவா நினைக்காது. எனக்கு நிறைய வேதம் தெரியும், அதனால அவங்களுக்கு வேத வசனம் தெரியாது, அவங்க அறிவில்லாதவங்கன்னு சொல்லாதீங்க. நான் மேல் ஜாதிக்காரன், அவங்க கீழ் ஜாதிக்காரங்கன்னு சொல்லாதீங்க. இல்ல நான் கீழ் ஜாதிக்காரன், அவங்க எல்லாம் மேல் ஜாதிக்காரங்கன்னு சொல்லாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் பணக்காரன், எனக்கு நிறைய வேலை வருமானம் இருக்கு, அவங்க ஏழைன்னு சொல்லாதீங்க. இல்ல அவங்க பணக்காரங்க, நான் ஏழையா இருக்கேன் அப்படி பேசாதீங்க. சபைக்கு வரும்போது நீங்கள் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். உங்க எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தின்படியே நீங்க எதை யோசிக்கணுமோ எதை சிந்திக்கணுமோ தெளிந்த எண்ணமுடையவர்களாக, அந்த வசனம் சொல்லுது பாருங்க, தெளிந்த எண்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும். தெளிந்த எண்ணம் என்ன? கிறிஸ்துவை பற்றி பேசுவதே தெளிந்த எண்ணம். தெளிந்த எண்ணம் என்ன? ஆத்தும ஆதாயம் செய்வதே தெளிந்த எண்ணம். தெளிந்த எண்ணம் என்ன? எப்படி ஆகிலும் நம்மை கொண்டு தேவன் சபையை பெருக செய்ய வேண்டும் என்பதே தெளிந்த எண்ணம். ஆனால் இன்னைக்கு தெளிந்த எண்ணம் இல்லை. நம்ம எதுக்கு ஆராதனைக்கு வரோம், எதற்கு மறுரூபமாக்கப்படுகிறோம், எதற்காக தேவ சமூகத்தில் இருக்கிறோன்ற தெளிந்த எண்ணம் அநேகருக்குள் இருப்பதே இல்லை. சபையிலே குழப்பங்கள், ஊழியத்திலே குழப்பங்கள். நான் தான் பெஸ்ட், இல்ல அவங்க தான் பெஸ்ட், என்னுடையது சபை, என்னுடைய ஊழியக்கார், அப்படிதான் சபையும் ஊழியத்தையும் பங்கிட்டுக் கொள்ளுகிறார்களே தவிர தெளிந்த எண்ணம் இல்லாதவர்களாகத்தான் ஆராதனைக்கு வராங்க. நீங்க சபைக்கு வர தேவ பிள்ளைகளா வாங்க, சபைக்கு வரும்போது விசுவாசிகளா வாங்க, சபைக்கு வரும்போது நல்ல சீஷர்களா வாங்க. நீங்க என்ன நிலையில இருக்கீங்களோ அதுல தெளிந்த எண்ணம் உடையவர்களாக இருங்க. அதற்கு மிஞ்சி எண்ணாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் எண்ணம் மிரியாம் மாறி மோசே மட்டும்தான் ஆரோன் மட்டும்தான் வேலைகளை செய்ய முடியுமா, நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியாதா என்று முறு முறு முறுமுறுக்கிற அல்லது சோர்வடைய பண்ணுகிற அல்லது வேதனையை உண்டாக்குகிற எண்ணமுடையவர்களாக அநேகர் ஆராதனைக்கு வருவதால சபையிலே குழப்பங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்குள்ளும் தெளிந்த எண்ணம் இருக்க வேண்டும். நான் தேவனை ஆராதிக்க போகிறேன், நான் தேவனோடு செயல்பட போகிறேன், கர்த்தருடைய சத்தத்தை கேட்க போகிறேன், கர்த்தருடைய சித்தத்தை கேட் செய்ய போகிறேன். இதை நான் யாரு கூடயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டேன். என்னை சுத்தி யார் இருந்தாலும் பரவாயில்ல, என் வேலை ஆண்டவருக்கும் எனக்குமான உறவு, என் வேலை என்னுடைய ஊழியக்காரனுக்கும் எனக்குமான உறவு என்று தெளிந்த எண்ணமுடையவர்களாக ஆராதனைக்கு வர வேண்டும். சபைக்கு வரீங்களா நீங்க? சபையில அடங்கியிருக்கீங்களா நீங்க? உங்க லெவல்ல மிஞ்சி எண்ணாம நீங்க என்ன சபையில செய்றீங்களோ அது அந்த லெவல்ல நின்று தெளிந்த புத்தியுடையவர்களாக, தெளிந்த எண்ணமுடையவர்களாக கர்த்தருடைய வேலையை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சபையில இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. தெளிந்த எண்ணம். நான் ஒரு சபை ஊழியக்காரனா இருக்கிறதுனால எப்படி பேசுறேன். சபையில நிறைய பேர் காணிக்க கொடுக்க மாட்டாங்க, தசம பாகம் கொடுக்க மாட்டாங்க, சரியான நேரத்துக்கு ஆராதனைக்கு வர மாட்டாங்க, சரியா உட்கார்ந்து சபையில உட்கார்ந்து ஆராதிக்க மாட்டாங்க. ஆனா சபையை குறிச்சும் விசுவாசிகளை குறிச்சும் ஊழியர்களை குறிச்சும் ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. இது சபையோட பிரச்சனை. நீங்க கேள்வி கேட்க வரீங்களா? குற்றம் கண்டுபிடிக்க வரீங்களா? குறை பேச வரீங்களா? இல்ல தெளிந்த எண்ணமுடையவர்களாக, தன்னை குறித்து மிஞ்சி எண்ணாம, நான் தேவனுடைய சபையிலே பயபக்தியா இருந்து எனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை பலப்படுத்தி கொண்டு ஊழியக்காரருடைய கரங்களையும் ஊழியத்தையும் பலப்படுத்தி சபையிலே அடங்கி இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட வருகிறீர்களா? உங்கள் எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணம்? உங்களுடைய ஸ்தோத்திரம் நோக்கம் என்ன சபையிலே? எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம ரோமர் பட்டத்துக்கு எழுதும் போது சபைக்கு வருகிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தெளிந்த எண்ணமுடையவர்களாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நீங்க தீர்க்கமா சரியா செய்யக்கூடியவங்களா இருங்க. உங்க விசுவாச பிரமாணத்தின்படியே தெளிந்த எண்ணமுடையவர்களா இருங்க. கர்த்தர் உங்களை எதை செய்ய சொன்னாரோ அதை செய்யுங்க. ஆமென். தேவன் மோசேக்கு தரிசனத்தை கொடுத்தார். ஜோசுவாவை அவனுடைய காரியங்களை செய்கிறவனாய், வெளிப்புற காரியங்களை செய்கிறவனாய் மாற்றினார். பெத்லயேலை ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறவனாய் மாற்றினார். இப்படி அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில, அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்ட வேலையில தெளிந்த புத்தியுள்ளவர்களாக கர்த்தருடைய வேலையை செய்தார்கள். அதே போல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சபையில தெளிந்த எண்ணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஏதோ சபைக்கு வரோம் போறோம்னு எல்லாம் இல்ல. நான் ஏன் சபைக்கு போறேன், எதுக்கு சபைக்கு போறேன், சபையில என்னுடைய வேலை என்ன, நான் எந்த வேலையை செய்ய தேவன் சபையிலே தெரிந்து கொண்டிருக்கிறார் என்கிற தெளிந்த எண்ணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த வசனம் அழகா சொல்லுது பாருங்க, தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். உன்னை ரொம்ப தெளிவுள்ளவனா பார்த்துக்கோ. மோசே தேவன் தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஏன் தெரியுமா?
தன்னுடைய வேலையை செய்வதில் ஒரு பெரிய தெளிவு இருந்தது. நான் எதற்காக நான் இருக்கேன், என்ன வேலை செய்ய போறேங்கிற ஒரு நல்ல தெளிவு இருந்தது. எனவே தேவன் அவனையும் அவனுடைய ஊழியத்தையும் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு போறீங்களா? சபையில இருக்கீங்களா? தெளிந்த எண்ணம் உடையவர்களாக இருங்கள். தெளிந்த ஸ்தோத்திரம் புத்தி உங்களுக்கு இருக்கட்டும். ஆமென். வசனத்தை கேளுங்க, வசனத்தை கீழ்ப்படிங்க, வசனத்துப்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. எப்பொழுதும் தெளிந்த எண்ணம் உடையவர்களாக இருங்கள். மீண்டும் அந்த வார்த்தையை சொல்றேன். அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாசம் விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். தேவன் உன்னை சபையில் எதற்கு வைத்தாரோ, எந்த காரியங்களை செய்ய வைத்தாரோ அதிலே தெளிந்த எண்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். அப்பொழுது உங்கள் மூலமாய் சபை பலப்படும். அப்பொழுது உங்கள் மூலமாய் சபை ஆசீர்வதிக்கப்படும். எப்பொழுதும் தேவை நமக்கு தெளிந்த எண்ணம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.